அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னா T N P S C group one group two prelims so பொதுத்தமிழ்லேருந்து முடியரசன் so அவரை பற்றி பார்க்க இருக்கிறோம். இவரோட இயற்பெயர் துரைராசு. இவருக்கான சிறப்பு பெயர்கள் சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, பரம்புமலையில் நடந்த விழாவில் கவியரசு அப்படின்ற பட்டத்தை குன்றக்குடி அடிகளார் இவருக்கு வழங்குறாரு. முடியரசன் வாழ்ந்த காலம் வந்து ஏழு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேருந்து மூணு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. இவரோட பெற்றோர் வந்து சுப்புராயலு சீதாலட்சுமி. முடியரசனின் பிறப்பிடம் வந்து தேனி மாவட்டத்தில் உள்ள பெரியகுளம். இவர் இயற்றிய நூல்கள் வந்து முடியரசன் கவிதைகள், மனிதனை தேடுகிறேன், வீரகாவியம், ஊன்றுகோல், தாய்மொழி காப்போம், தமிழ் முழக்கம், ஞாயிறும் திங்களும், எக்கோவின் காதல், அன்புள்ள பாண்டியனுக்கு, மனிதரை கண்டுகொண்டேன், புதியதொரு விதி செய்வோம், நெஞ்சு பொறுக்குதில்லையே, காவிரி பாவை, பூங்கொடி, பாடும் குயில், நெஞ்சு பூத்தவை, வள்ளுவர் கோட்டம், எப்படி வளரும் தமிழ். முடியரசன் வந்து காரைக்குடியில் இருக்கிற மீசு உயர்நிலைப் பள்ளியில் தமிழ் ஆசிரியராக பணியாற்றிருக்காரு. ஸோ முடியரசனுடைய பூங்கொடி அப்படின்ற கவிதைக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு தமிழக அரசு வந்து பரிசு வழங்கி இவரை கௌரவிக்கிறாங்க. முடியரசன் பாரதிதாசன் பரம்பரை பரம்பரை தலைமுறை கவிஞர் கவிஞருள் மூ மூத்தவர். தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா அவங்கள்ட்டெல்லாம் நெருங்கி வந்து பழகியிருக்காரு. ஆங்கிலம் ஆங்கிலமோ பிற மொழியோ பயின்றுவிட்டால் அன்னை மொழி பேசுவதற்கு நாணுகின்ற தீங்குடைய மனப்போக்கர் வாழும் நாட்டில் தென்படுமோ மொழி புணர்ச்சி. இந்த அடிகள் முடியரசனுடைய தணியாத தண்டமிழ் காதலை வலியுறுத்தக்கூடிய வரிகளாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு முடியரசன் எழுதிய அழகின் சிரிப்பு அப்படின்ற கவிதை பாவேந்தர் பாரதிதாசனால் தேர்ந்தெடுக்கப்பட்டு அதுக்கு முதல் பரிசும் வழங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு பேரறிஞர் அண்ணா அவர்கள் முடியரசனுக்கு திராவிட நாட்டின் வானம்பாடி அப்படின்ற பட்டத்தை சூட்டுறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் பாவேந்தர் விருது, எண்பத்தி ஒம்போதில் கலைஞர் விருது, அப்புறமா எண்பத்தி தொண்ணூற்றி எட்டில் கலைமாமணி விருது, அரச அரசர் முத்தையாவேல் நினைவு பரிசு ஆகியவை முடியரசனுக்கு வழங்கப்பட்டிருக்கு. சாகித்ய அகாடமி முடியரசனின் கவிதைகளை இந்தியிலும் ஆங்கிலத்திலையும் வந்து மொழிபெயர்த்து வெளியிட்டிருக்காங்க. முடியரசனுடைய பல கவிதைகள் தமிழ்நாட்டில் பள்ளி கல்லூரி பாடங்கள்லையும் பாடமாக இடம்பெற்றிருக்கு.
முடியரசன் பேராசிரியர் தமிழண்ணல் அவர்களுடைய முயற்சியில் மதுரை காமராசர் பல்கலைக்கழகத்தில் தமிழியல் துறையில் இரண்டு காலம் இரண்டாண்டு காலம் வந்து அவர் பணியாற்றார். இவர் திரைத்துறையிலையும் ஈடுபட்டு கண்ணாடி மாளிகை அப்படின்ற திரைப்படத்திற்கு கதை, வசனம் மற்றும் பாடல்களை எழுதியிருக்காரு.